வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று வீடியோ போட்டுங்க. நேற்று ஈவினிங் தான் போட்டேன். நேற்று ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, வேலை இருக்கு. இன்னொரு வண்டி திண்டுக்கல் கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாருங்க. ஐ டென் அவ்வளவு நல்லா இன்ஜின் போயிட்டு எனக்கு ஃபோன் போட்டாரு. அதே மாதிரி பாருங்க, வோக்ஸ்வேகன் போலோ நேற்று போட்டு இருந்தது, அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க, எடுத்துட்டாங்க. காரைக்குடியில இருந்து எடுக்கிறாங்க. ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்து ஒரு ஏழு நாளைக்கு முன்னே இண்டிகோ எடுத்தாங்க. அதை நிக்குது பாருங்க. இந்த இண்டிகோ தான் காரைக்குடி ஆறுநூறு கிலோமீட்டர்ல வந்து எடுத்துன்னு போனாங்க. நம்பரை பாத்துங்க, வீடியோ போட்டிருப்பேன். இந்த வண்டியை தான் அதுலதான் வந்து போறாங்க. நம்ம குடுக்குற பொருள் நல்லா இருக்கணும். ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் செலவு இருக்கிறது வேறங்க. ஆனா இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து நல்லா இருக்கணும். நடுவையில நின்னுச்சுன்னு எனக்கு பேர் இருக்கக்கூடாது. இந்த அவர் எடுத்த வீடியோ கூட காட்டுறேன், இதை பாருங்க. இதை பாருங்க, இதே வண்டி தான். Five double six seven Karaikudi customer எடுத்தாரு. இவர் தான் எடுத்தாரு.
ஆறுநூறு கிலோமீட்டர் ஆறுநூறு கிலோமீட்டர் இது வந்து எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம்.
அறுநூறு கிலோமீட்டர்ல வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு ரெண்டாவது வண்டி எடுக்கிறாரு. அதுவும் ஒன் வீக் உள்ளே தரமா கொடுக்குறோம். அந்த புக்கும் சாவி அவன்கிட்ட கொடுத்துட்றோம். அவரே சொல்லுவாரு அந்த வண்டி எப்படி இருந்துச்சுன்னு அதுவும் சொல்லுவாரு, இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுவாரு. புக் வாங்குறாரு, வாங்கி
ம்.
பேசுங்க. முதல்ல அந்த வண்டி எப்படி இருந்துச்சு?
ஒரு ஆறு ஆ ஆறு நாள் முன்னாடி வந்து அந்த வண்டி எடுத்துகிட்டு போனால் காரைக்குடில இருந்து அறுநூறு கிலோமீட்டர் வந்தோம். அந்த வண்டி இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் காரு இப்போ எடுக்க வந்திருக்கோம் அந்த காரு போலோ.
சந்தோஷமா?
ஆ சந்தோஷமா தான்
சந்தோஷமாப்பா?
எப்படி இருக்கு வண்டி?
வண்டி ஓகே தான்.
வண்டி எப்படி இருக்கு, இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி இருக்கு, எல்லாமே சொல்லுங்க.
ஆ எல்லாம் எல்லாம் பிக்கப் நல்லா இருக்குப்பா.
பிக்கப் எப்படி இருக்கு இந்த வண்டியில?
வண்டி பிக்கப் ஏசிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கு.
சரிப்பா, அந்த வண்டி எப்படி இருக்கு? அறுநூறு கிலோமீட்டர் வந்திருக்கீங்க.
ஆ ரெண்டு மூணு ரெண்டு ட்ரிப் வந்துட்டு போயிட்டான். அது இன்ஜின்.
ரெண்டு டைம் வந்து நேற்று வந்து அறுநூறு கிலோமீட்டர் வந்து போயிட்டாங்க, திருப்பணம் வந்திருக்காங்க.
ம்
மொத்தம் அதுவே ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஓட்டாங்க. வந்து வந்து போனதே. தரமா கொடுக்குறோம். கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. நல்ல பொருள்னால நம்ம கொடுப்போங்க. Bismillah Carsல இந்த நேற்று வீடியோ போட்டு மூணு மூணாவது வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு ஒன்னும் எத்தனை வண்டி விற்கணும்னு எனக்கு தெரியாது, கடவுள் தான் தெரியும். வாங்க நேர்ல வந்து பாருங்க. வண்டியை பொறுப்பா வச்சுங்கப்பா, நல்லபடியா வச்சுங்க.
ஆ ஓகே ஓகே ஆமாம்.
நன்றி, சுக்ரியா. நம்மள்ட்ட பாருங்க, எத்தனை பேர் மறுபடியும் வந்து எடுக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த இண்டிகோ கொடுத்துருப்பேன், நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க இந்த வீடியோல. இந்த இண்டிகோ மீன் சோல்ட் அவுட்னு போட்டாங்களே, ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகுதுங்க நான் கொடுத்து. ஆறு நாள் அதே வண்டியில பாய்கிட்ட போகணும், மறுபடியும் இன்னொரு வண்டி எடுக்கணும். அவர் கொடுக்குற பொருள் நல்ல பொருள்னு என்னை தேடி வராங்க பாருங்க, அதாங்க பேரு. எந்த கடையில வித்த வண்டிக்கு திருப்பணும் இன்னொரு வண்டி வந்து எடுத்த வீடியோ போட்டிருக்காங்க. நாங்க கொடுக்குறோம், கொடுக்குற பொருள் நல்லா இருக்கு. அதனாலதான் அதுலயே ரிட்டர்ன் வந்து இந்த வேல் செகண்ட் போலோ எடுத்தாங்க. புரியுதுங்களா? சுத்தமா கொடுக்குறோம். சுத்தமா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க வண்டி, தரமா கொடுப்போம். எல்லா வண்டியும் கரெக்டா இருக்கும். நேர்ல வாங்க. இப்ப இருக்கு மூணு வண்டி கொடுத்துட்டேன். எர்டிகா இருக்கு, டவரா இருக்கு, ஜென் எக்ஸ்ல இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, சுமோ இருக்கு. ஈகோ வெளியே போயிருந்துச்சு வந்துச்சுங்க. ஈகோ வெளியே போயிருந்துச்சு வந்துச்சு வண்டி. நேற்று ஷாப் வீடியோ போட்டுருப்போம், இந்த வண்டி இல்லை, கஸ்டமர் வெளியே திரும்ப இருந்தாரு. சூப்பரா இருக்குங்க வண்டி. ஈகோ உங்களுக்கு ரூப் ஏசியோட வந்துடும். ஏசியும் ஃபுல் கூலிங் தெரியுதுங்களா? ரூப் ஏசியோட ஈகோ வந்துச்சு இருக்கு நம்மள்ட்ட. வாங்க நேரில் வந்து பாருங்க. ஆறுநூறு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ ரிட்டர்ன் போக போறாங்க. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ஓட்டினாலும் என் வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு தரமா கொடுக்குறேன். அவர் தான் இந்த வண்டி எடுக்கிறாரு. சுத்தமா கொடுக்குறேன். ஆயில் அடிக்கலைங்க. ஆறுநூறு கிலோமீட்டர் வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் மொத்தம் ஆயில் அடிக்கல. சுத்தமா கொடுப்போங்க. இனோவா பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் இனோவா, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க அது. பக்காவா இருக்கும் வண்டி. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல பொருள் தான் நம்ம விற்போம், நல்லா இல்லை நம்ம தரமாட்டோம். எவ்வளவு கிளீனான வண்டி, சுத்தமா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. ஒரு ஒரு வண்டியும் சுத்தமா நம்ம போடுவோம். இந்த போல சொன்ன நேரத்தே நாளைக்கு நிக்குமா வித்துருமான்னு மறுநாள் காலையிலே போயிடுச்சுங்க. அந்த காலைல ஆறு மணிக்கெல்லாம் வந்துருக்காரு சார். நாங்க வந்தது எட்டரைக்கு. ஆறு மணிக்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணுங்காரு இந்த வண்டி எடுக்கணும்னு. இந்த வண்டி கொடுத்துட்டேன், போலோ கொடுத்துட்டேன். போலோ நம்பி வந்துடாதீங்க. வேற இண்டிகோ, விஸ்டா, மாருதி ரிக்ஸு எல்லாமே இருக்கு. சும்மா இருக்கு, சும்மா வேற லெவல்ல இருக்கு. அதுவும் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் நம்ம தரமாட்டோங்க. தெளிவா இருக்கு பாருங்க. சுத்தமான வண்டி தந்தோம். எதுவுமே இல்லைங்க. போலாங்க, ஆறுநூறு கிலோமீட்டர் போனேன் சார். அதுவும் வண்டி நல்லா இருக்கு. திருப்பணும் உங்கள்கிட்ட வரேன்னு ரிட்டர்ன் வந்து இன்னொரு வண்டி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நம்மள நம்மளும் நம்ம நல்ல பொருள் கொடுத்தா நம்ம நல்லா இருப்போங்க. நான் என்ன நம்புறேன், உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருப்பேன். நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருக்க மாட்டேன். அதனால தான் நான் நல்லா இருக்கணும்னா நான் நல்ல பொருள் கொடுக்குறேன், எல்லாருக்குமே கொடுக்குறேன். இதை முடிஞ்சிச்சு. இந்த போலோவை நம்பி வந்துடாதீங்க. வேற வண்டிங்கெல்லாம் இருக்கு. பெட்ரோல் வண்டின்னு பார்த்தா கொடுத்துட்டேன் எல்லாமே. பெட்ரோல் வண்டியில ஜென் எக்ஸிலோ இருக்கு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. மாருதி ஜென் எக்ஸிலோ ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. அதுவும் வண்டி சரியா இருக்கு. போலோ மாரி தான் அதுவும் நல்லா இருக்கும். மாருதி கம்பெனி இது. ஜென் எக்ஸிலோ இருக்கு, நல்ல வண்டி. இது இருக்கு. சாண்ட்ரோ இருக்கு பெட்ரோலு, ஈகோ இருக்கு பெட்ரோல். அடுத்தது பாத்தீங்கன்னா டீசல் இனோவா இருக்கு. Single owner diesel Innova, showroom condition, ஒரு லோ பட்ஜெட்ல சிங்கிள் ஓனர்ல இருக்கு. மாருதி ரிக்ஸ் இருக்கு டீசல், விஸ்டா இருக்கு, இண்டிகோ இருக்கு, சுமோ இருக்கு டீசல்ல, டவேரா இருக்கு, எர்டிகா இருக்கு டீசல் வண்டி. இதெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட. வாங்க நேர்ல வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருப்பேன். தரமா கொடுக்குறேன். என்கிட்ட எத்தனை போறோம் இன்னொருத்தவங்க எடுக்கிறாங்க. அந்த மாதிரி பொருள் தான் நம்ம கொடுப்போங்க எப்பவுமே. இந்த கிளம்புறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோம். வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. போலோ போலோ போட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டரை வருஷம் போட்டு இப்பதான் போலோ போடுறேன். சூப்பரா இந்த வண்டி எல்லாமே தரமா கொடுப்போம். தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. சரி பாய், அலெக்ஸ்லாம் நல்லபடியா போயிட்டாங்க பாய். இதுல உட்காந்துங்க.
சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. ஆ காரைக்குடி போதுங்க, ஆறுநூறு கிலோமீட்டருங்க. சந்தை வாசல்ல இருந்து கூகுள் போட்டு பாருங்க, காரைக்குடின்னு ஆறுநூறு கிலோமீட்டர் வந்து வண்டி எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. ஆறுநூறு கிலோமீட்டர் போதுங்க. வந்தாங்க, ஒரு வண்டி எடுத்தாங்க, ரெண்டாவது வண்டி எடுத்தாங்க, மூணாவது வண்டிக்கு வரேன்றாங்க. அதே மாதிரி இப்ப நிறைய பேருங்க இந்த மாறி மாறி அந்த வண்டி எடுத்துனே இருக்காங்க. எடுக்கிறவங்களே எடுக்கிறாங்க. இப்பெல்லாம் எடுக்கிறவங்களே எடுக்கிறாங்க. சுத்தமா கொடுப்போம், நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்ல வண்டிக்கு தர மாட்டேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று எவ்வளவு கமாண்ட், எவ்வளவு பேர் எனக்கு விஷ் பண்ணிருக்கீங்க. வாட்ஸ்அப்ல வந்து நேரம் இருக்குங்க. மொத்தம் ஆறு லட்சம் பேருக்கு இருக்காங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்ல. வந்து நேருக்குங்க. பொங்கல் வாழ்த்து என்ன வாழ்த்துற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, எல்லா வண்டியும் இருக்கு. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். வீடியோ பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, நேர்ல வந்து பாருங்க.